அவர்களுக்கும் நன்றி. மற்றும் நமது
மாநில தலைவர் அருமை திரு
எலிதாக
ஒரு போட்டோ மாட்டி.
நாங்க யாரு கூட எங்களுக்கு ஃபர்ஸ்ட் தான் எங்களுக்கு தான். அவர் யாராவது எம்எல்ஏ எம்பி ஃபர்ஸ்ட் எங்களுக்கு தான் அழைப்பு வரும். எங்க டைம் வந்து நாங்க போல சீனியர் பேர் தான் நாங்க ஆரம்பிச்சோம் ஃபர்ஸ்ட் எங்க பொறுப்பாளர் அப்படின்ட்டு. அந்த ஒரு மரியாதை எங்களுக்கு சங்கம் தான் கொடுத்திருக்கு. அதாவது சங்கத்தை வந்து காப்போம்.
இந்த கட்டிடத்தை திறக்கின்ற போது எங்கள் மனதில் உங்களை எல்லாம் அழைத்து எங்கள் சங்க கட்டிடத்தை நாங்கள் விரைவில் திறக்க உள்ளோம் என்று எங்களுக்குள் ஒரு உணர்வை ஏற்படுத்தி கொடுத்த நீங்கள் எங்களுக்கு முன்னுதாரணமாகவும் குருவாகவும் இருந்து செயல்பட்டு வருகின்றீர்கள். கடைநிலை ஊழியர் என்பதால் இந்த கடைநிலை ஊழியர் தான் இந்த எல்லாத்தையும் நிர்வகிக்கின்ற மாபெரும் பொறுப்பை உங்களிடத்தில் இருந்து வருகின்றது.
கேட்டு செயல்பட்டாதான் எந்த காரியத்தையும் சாதிக்க முடியுன்றத நான் அப்பாவை ஒரு இன்ஸ்பிரேஷனா வச்சுக்கிட்டு தான் நான் பிரஸ் கிளப்லயும் ஒரு சங்கம் உருவாக்கணுன்ற நோக்கத்துல என்னோட தாட்ஸ் எல்லாருக்காட்டியும் சொன்னேன். சோ அந்த மாதிரி இந்த சங்கம்னா என்ன, அதுக்கான உழைப்புகளை எந்த அளவுக்கு கொடுக்கணும், எந்த அளவுக்கு கொடுத்தா அந்த உழைப்புக்கு எவ்வளவு பேரு நம்ம சம்பாதிக்க முடியும், பணத்தை சம்பாதிக்கிறோமோ இல்லையோ ஆளுங்களை எந்த விதத்துல சம்பாதிக்க முடியும்ன்றத அவரு ஒரு எடுத்துக்காட்டா ஒரு முன்னுதாரணமா இருக்கிறவரு கண்டிப்பா அப்பா தான். சோ அவரை இந்த நேரத்துல இந்த வார்த்தைகள் மூலயமா என்னால முடிஞ்சதை நான் ரொம்ப பாராட்டுதலை தெரிவிச்சுக்கிறேன்ப்பா. இந்த சங்கத்துக்கும் உந்துதல் அவர் தான். இனிமே அதாவது சங்கம் நம்ம கௌரவ தலைவர் சொல்லியிருக்காரு, சங்க கட்டிடத்துக்கு இவங்களை தான் சீக்கிரமா கூப்பிடுவாங்கன்னு. ஆனா சங்க கட்டிடம் கட்டுறது அவரால் தான் முடியும், அவர் முயற்சி செஞ்சாதான் முடியும். கண்டிப்பா அந்த வார்த்தையா இல்லாம அதை முயற்சி செஞ்சு பிரஸ் கிளப் சங்கத்தை புதுசா கட்டி அதுக்கு இவங்களையும் அழைக்கணும். அதுக்கான முயற்சிகளை நம்ம கௌரவ தலைவர் எடுக்கணும். அதுக்கு எல்லாருமே நம்ம சங்கத்துல இருக்கிற உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் இனிமே வரப்போற நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் முழுமையா சப்போர்ட்டா இருப்பன்றதை நாங்க உறுதியளிக்கிறோம். நீ உங்களோட முயற்சி வெற்றி பெறணும், உங்க முயற்சி வெற்றி பெற்றா நாங்க ஜெயிப்போம். சோ வாழ்த்துக்கள் அப்பாவுக்கு.
தலைவர் அண்ணன் சண்முகம் அவர்களுக்கு கரங்களை தட்டி நாம் உற்சாகமாக நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
சால்வை அணிவிக்கிறார்.
அடுத்தது எல்லாருக்கும் செய்தி போட்டு விளம்பரப்படுத்துற நாங்க எங்களை நாங்களே விளம்பரப்படுத்திக்கிறது ரொம்ப சிரமப்பட்டோம். எங்க சங்கத்தை மத்தவங்க கிட்ட கொண்டு சேர்க்கறதுல ரொம்ப எப்படி போய் சேர்க்கறது அப்படி முன்னுக்குள்ள ஒண்ணு ஒருத்தவங்க வரல அவங்க வரலன்ற மாதிரியான செயல்பாடுகள் இருந்தது. அப்போ சங்கத்தை மற்றவர்களுக்கு முன்னாடி கொண்டு சென்று இந்த விழா நடைபெறுகிறது, இந்த விழாவில் பிரஸ் கிளப் பங்கேற்றிருக்கோம்னா அதுக்கு ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் காரணம். அதுக்கு மத்தவங்க யாருமே, நாங்களும் நான் உட்பட யாருமே உறுதுணையா இல்லை. எங்க சங்கத்தின் பொறுப்பாளர், அதாவது நாளைய பொறுப்பாளர், இப்போது தற்போதைய உறுப்பினர் ஷாம் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பிலும் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு தலைமையேற்றிருக்கும் அனைவரின் சார்பாகவும் மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு பிரஸ் கிளப் பங்கேற்கிறதுக்கான காரணம் உங்களோட பங்களிப்பு தான் ரொம்ப காரணம். ரொம்ப ரொம்ப நன்றி ஷாம்.
இந்த சங்கத்தினுடைய கட்டிடம் வந்து
அருமை அண்ணன் திரு ஆர் போஸ் அவர்கள்.
அடுத்ததாக சிறப்புரை சகா இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும்
பங்களிப்பு தான் ரொம்ப காரணம். ரொம்ப ரொம்ப நன்றி ஷாம்.
அடுத்ததாக சிறப்புரையாற்ற
மாவட்ட சங்கம் சார்பில் வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஒரு சங்கங்களை புதுப்பித்து
தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர் மற்றும்.
சிறப்பாக ஒரு
அமைச்சர்கிட்ட எல்லாம் இந்த தலைவர்.